விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய மனைவி முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்ப்போடு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 80வது வருட பூர்த்தியை முன்னிட்டு மற்றும் அதனோடு இணைந்த பொதுச்சபை அமர்விலே கலந்து கொள்ளும் பொருட்டு ஐக்கிய நாடுகள் சபை கட்டிடத்திற்குள் நுழைந்து அதனுடைய மின்தூக்கி மூலம் ஏற முற்பட்ட போது மின்தூக்கியில் இடையிலேயே அவர்கள் இருவரும் இறுகிக் கொண்டிருக்கிறார்கள். மின்தூக்கி மேலே செல்லாமல் அப்படி நின்று விட்டது, படிக்கட்டுகளுடன் கூடியது. அதனைத் தொடர்ந்து அந்த மின் தூக்கியிலே படிக்கட்டுகளில் ஏறி இருவரும் சென்றிருக்கிறார்கள். பின்னர் அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் பலத்த கேள்விகளுக்குட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டம் இன்று ஆரம்பித்த நேரத்திலிருந்தே பல இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இஸ்ரேல் என்ற வார்த்தையை கேட்டவுடனேயே ஒளிவாங்கிகள் அப்படியே செயலற்று போகின்றமையை காணக்கூடியதாக இருந்தது ஒரு புறத்தில். மறுபுறத்தில் இப்போது அது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புக்கே நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதாவது செல்லும் வரை அவருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் செல்லும் போது கூட அது வேலை செய்தது. ஆனால் அவர்கள் இருவரும் செல்ல முனைகின்ற போது அது மின்தூக்கியில் இரு வகை இருக்கின்றது. அதில் ஒரு வகை இரண்டு படிக்கட்டுகளில் ஏறிவிட்டார்கள். அடுத்து ஏறுவதற்கு முன்பு அது நிறுத்தப்பட்டு விட்டது. அது சதிகார செயற்பாடா அல்லது தானாக நடைபெற்ற ஒரு செயற்பாடா என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்திலே உரையாற்றுவதற்காக வந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர் பேச ஆரம்பிக்கின்ற போதே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதிகளுக்கு அவர்களுடைய உரைகள் தயாரித்து கொடுக்கப்படும். அது டெலிப்ரொம்ப்டர் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். அதாவது முன்னறிவித்தல் பலகை என்று கூட எங்களுக்கு சொல்லலாம். அதனை முன்னறிவித்தல் பலகை என்பதனை விட முன்னறிவித்தல் ஏடு என்று சொல்வதை விட இப்போது அது டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருப்பதனால் அது இலத்திரனியல் ரீதியான முன்பதிவேற்றல் என்று கூட எங்களுக்கு கருதலாம். பொதுவாக நாங்கள் செய்தி வாசிக்கின்ற போது எங்களுடைய முன்னணியில் இருக்கக்கூடிய கேமராக்களின் முன்னணியில் அது இருக்கும் டெலிப்ராம்ப்டர். அதனை நாங்கள் பார்த்தும் வாசிக்கலாம், பார்க்காமலும் வாசிக்கலாம். அது செய்தி வாசிப்பாளர்கள் பார்த்து வாசிப்பார்கள். பொதுவாக நாங்கள் என்றால் அதனை பெரிது பொருட்படுத்த மாட்டோம், பார்த்தும் வாசிப்போம். தேவையற்ற போது அவசர செய்திகள், குறிப்பாக விசேட செய்திகள், இது போன்ற செய்திகள் வருகின்ற போது நாங்கள் டெலிப்ராம்ப்டர் பார்ப்பது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அதாவது விடயத்தை எடுத்துக்கொண்டு அப்படியே நாங்கள் கூறுவது உண்டு. அது எல்லா செய்தி வாசிப்பாளர்களும் செய்ய முடியாத ஒரு விடயம். பெரும்பாலான செய்தி வாசிப்பாளர்கள் பார்த்து தான் வாசிப்பார்கள். அது ஒரு வேறு விடயம். அது இப்போது தேவையில்லை. நான் இதனை விளக்குவதற்காக உங்களுக்கு கூறினேன். அமெரிக்க ஜனாதிபதி பேச ஆரம்பிக்கின்ற போது அவருக்கு ஏற்கனவே தயாரித்து கொடுக்கப்பட்டிருந்த பேச்சு அங்கே வரவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி என்ன சொன்னார் என்றால், நான் ஆரம்பிக்கிறேன், என்னுடைய டெலிப்ராம்ப்டர் வேலை செய்யவில்லை, அதனை இயக்குகின்றவர்களை கூட அவர் எச்சரித்திருந்தார். பிறகு அவர் சொன்னார், நான் இதயத்திலிருந்து பேசுகிறேன், மனதை திறந்து பேசுகிறேன், இதய சுத்தியோடு பேசுகிறேன், அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சபையிலிருந்து எல்லோருமே சிரித்து விட்டார்கள். எது எப்படியோ தன்னுடைய உரையை ஒரு விதமாக முடித்துக் கொண்டார் அமெரிக்க ஜனாதிபதி. அதுதான் அங்குள்ள விசேட அம்சம். இது இப்படி நடைபெற்றிருக்கிறது. இது அனைவரையுமே கஷ்டத்தில் போடுகின்ற அமெரிக்க ஜனாதிபதி கடைசியில் கஷ்டத்தில் விழுந்தார் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 80வது வருட பூர்த்தி நிகழ்வில் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.